இழப்புகளை சந்தித்தவர்களுக்கான சர்வதேச நீதியினை கோரி நிற்கின்றோம். எங்களது கையெழுத்து போராட்டம் இடம்பெற்று வருகிறது. அனைவரும் இந்த கையெழுத்து போராட்டத்தில் பங்கு பெற்று எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஊடாக அனைத்து கட்சிகளும் இணைந்து இந்த போராட்டத்தை முன்னெடுப்பதால்.
வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. இப்ப நான் எங்க நிக்கிறேன்னு பாத்தீங்கன்னா சாவகச்சேரியில நிக்கிறேன். சாவகச்சேரியில வந்து செம்மணி உட்பட இலங்கையின் வடக்கு கிழக்கு மண்ணில் உள்ள மனித புதகுழிகளுக்கானதும் நடைபெற்ற இனப்படுகொலைகளுக்கானதும் சர்வதேச நீதி கோரிய கையெழுத்து போராட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆவணி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் வந்து ஒட்டுமொத்த யாழ்ப்பாணம் முழுக்க வந்து இப்ப கையெழுத்து போராட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. சர்வதேசத்தை நோக்கி, அதாவது கையெழுத்து இடப்பட்ட இந்த என்ன சொல்ற ஆவணத்தை வந்து ஐக்கிய நாடு சபையின் மனித உரிமை ஆணையாளருக்கு ஒப்படைக்கிறதுக்காக சகல கட்சிகளும் ஒன்றிணைந்து கையெழுத்து போராட்டத்தை என்ன சொல்றது சர்வதேச நீதி கோரி போராட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்காங்க. நிச்சயமா அதன் அடிப்படையில வந்து சாவகச்சேரி நகரத்துல வந்து கையெழுத்து போராட்டம் தொடர்பாக நடைபெற்ற நிகழ்ச்சியை இந்த வீடியோட பார்க்கலாம். நிச்சயமாக எங்க சேனலுக்கு யாரும் புதுசா வந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
செம்மணி உட்பட இலங்கையின் வடக்கு கிழக்கு மண்ணில் உள்ள மனித புதைகுழிகளுக்கானதும் நடைபெற்ற இன படுகொலைகளுக்கானதுமான சர்வதேச நீதி கோரிய கையெழுத்து போராட்டம் ஆவணி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் இடம்பெற்று வருகிறது. அதனை இன்று காலை கொடிகாமம் நகர பகுதியிலும் இப்போது சாவகச்சேரி நகர பகுதியிலும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வர்த்தகர்கள், பொதுமக்கள் அனைவரும் இந்த சர்வதேச நீதி கோரிய கையெழுத்து போராட்டத்தில் உங்களது கையொப்பங்களை இட்டு இந்த சர்வதேச நீதி கோரிய போராட்டத்துக்கு வழி சேர்க்குமாறு உங்களை அன்போடு அழைத்திருக்கின்றோம். அந்த வகையில் சாவகச்சேரி நகர பகுதியில் பஸ் நிலையத்தில் ஒரு நிலையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. சர்வதேச நீதி கோரிய கையெழுத்து போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் போது கையொப்பங்களை இடுவதற்காக தற்போது நகர பகுதியில் வர்த்தக நிலையங்கள் நோக்கியும் எங்களது கையெழுத்து போராட்டம் இடம்பெற்று வருகிறது. அந்த வகையில் அனைவரையும் கையொப்பமிட்டு இந்த கையெழுத்து போராட்டத்துக்கு வழி சேர்க்குமாறு அன்புரிமையோடு அழைத்திருக்கின்றோம்.
அந்த வகையில் அனைவரும் இந்த கையெழுத்து போராட்டத்தில் பங்கு பெற்று இந்த கையெழுத்து போராட்ட கையெழுத்து போராட்டத்தை வழி சேர்க்குமாறு அன்போடு அழைத்திருக்கிறோம். நகர பகுதியிலே சர்வதேச நீதிக்கான கையெழுத்து போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. செம்மணி உட்பட இலங்கையின் வடக்கு கிழக்கு மண்ணில் உள்ள மனித புதைகுழிகளுக்கானதும் நடைபெற்ற இன படுகொலை காரணமான சர்வதேச நீதி கோரிய போராட்டம் கையெழுத்து போராட்டம் தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எமது காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள், அவர்களை தேடி அலைந்து கொண்டிருக்கின்ற எங்களது உறவுகள், அவர்களுக்கான நீதி கோரிய போராட்டம் இப்போது கையெழுத்து வடிவில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தின் செயலாளருக்கும் அதே போல ஐநா மனித உரிமை செயற்பாட்டாளருக்குமாக அனுப்பப்படுகிற இந்த கையெழுத்து போராட்ட கையெழுத்தில் உங்களது கையொப்பங்களை இட்டுச் செல்லுமாறு அனைவரையும் அன்புரிமையோடு கேட்டுக் கொள்கிறோம். செம்மணி உட்பட வடக்கு கிழக்குக்கும் இருக்கக்கூடிய மனித புதைகுழிகளுக்கு நீதி கோரியும், அதே போல காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கோரியும், எமக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட இன படுகொலைக்கு நீதி கோரியும் சர்வதேச நீதிக்கான போராட்டமாக இன்றைய தினம் சாவகச்சேரி நகர பகுதியில் கையெழுத்து போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் வர்த்தகர்கள், பொதுமக்கள் அனைவரும் இந்த சர்வதேச நீதிக்கான கையெழுத்து போராட்டத்தில் கையொப்பங்கள் இட்டு இந்த நீதிக்கான போராட்டத்துக்கு வலி சேர்க்குமாறு உங்களை அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
இலங்கை மண்ணிலே வடக்கு கிழக்கு பகுதிகளில் ஏற்படுத்தப்பட்ட இனப்படுகொலைக்கு எதிராகவும், அதே போல செம்மணி புதைகுழி போன்ற புதைகுழிகளில் எம் இனம் உயிரோடும் இறந்த நிலையிலும் புதைக்கப்பட்ட இந்த விடயங்களுக்கு எதிராகவும், இந்த மக்களுக்கு நீதி கோரி, எம் உறவுகளுக்கான நீதியை கோரி இன்றைய தினம் சாவகச்சேரி நகர பகுதியிலும் இன்று காலை கொடிகாமம் நகர பகுதியிலும் கையெழுத்து போராட்டம் இடம்பெற்று வருகின்றது. சர்வதேச விசாரணையை கோரி இன்றைய தினம் இடம்பெறுகின்ற இந்த கையெழுத்து போராட்டத்தில் எங்களுடைய உறவுகள் அனைவரும், வர்த்தகர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த கையெழுத்துக்களை வைப்பதனூடாக சர்வதேச நீதிக்கான போராட்டத்தில், கையெழுத்து போராட்டத்தில் உங்களையும் ஈடுபடுத்திக் கொள்கின்ற அந்த அதே நேரம் எங்களுடைய மக்களுக்கான அதாவது இழப்புகளை சந்தித்தவர்களுக்கான சர்வதேச நீதியினை கோரி நிற்கின்றோம். நன்றி, வணக்கம்.
இந்த கையெழுத்து போராட்டம் கையெழுத்து வச்ச இந்த ஆவணத்தை வந்து எங்க அனுப்பி வைக்க போறீங்க?
ஐக்கிய நாடுகள் செயலத்து செயலாளர் நாயகத்துக்கு அனுப்பி வைக்கின்றோம்.
எதனூடாக?
எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஊடாக அனைத்து கட்சிகளும் இணைந்து இந்த போராட்டத்தை முன்னெடுப்பதால் பாராளுமன்ற உறுப்பினர் ஊடாக, அரசாங்க அதிபர் ஊடாகவும் இந்த கையெழுத்தினை ஐநா மனித உரிமை ஆணைய ஆணையத்துக்கு அனுப்புவதற்காக இந்த கையெழுத்து போராட்டம் இடம்பெறுகிறது.